சரி, சந்தோஷம்.
உங்களோட நாட்டு மக்கள் எங்களை ரொம்ப சித்திரவதை, இ- இலங்கை மக்கள்
யாரு? ரெண்டு லிட்டர் தண்ணி தமிழ்நாட்டில் முப்பது ரூபா. எங்கண்ட ஊர்ல பார்த்தீங்கன்னு சொன்னா ஒன்றரை லிட்டர் தண்ணியே நூற்றி அறுபது ரூபா. ஒன்றரை லிட்டர்.
மனிதன் ஆண்டவருக்கு பிரியமா நம்ம வாழ எல்லாரும் நல்லா சமாதானமா வாழணும்.
அதான் நாள் தான் நாங்கள் இப்போ
இவரை தெரியும் எனக்கு, அது தெரிஞ்சதான் அண்ணன் என்று காய்ச்சல்.
நன்றி. இன்னும் வந்து கொடி ஏற்றையில பாருங்க, கொடி கம்பம் எல்லாமே இதுல வைக்கப்பட்டிருக்கு. இனித்தான் கொடியேற்றுவாங்க. இந்த இந்த கம்பத்தை அதுல தான் வந்து ஏற்றி கொடியேற்றுவாங்க. அதில் நாங்கள் பார்க்கலாம். அந்தோனியர் கோயில் இதுதான் பாருங்க, இப்படித்தான் இருக்கு. தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கின்றைக்கு குடிச்சு பார்க்குறேன். நான் கொஞ்சம் குடிச்சு பார்க்குறேன்னா.
குடிங்க பிரதர், நீங்களே வச்சுக்க பிரதர்.
ஐயோ இல்லை இல்லை, கொஞ்சம் குடிச்சிட்டு தான்.
அப்படி இல்லைங்க.
கொஞ்சம் டிஃப்ரெண்டாக தான் இருக்கு. இப்போ எங்கிட்ட தண்ணி என்ன ஃபில்டர் தண்ணி என்ன கொஞ்சம் வந்து அந்த கசப்பு தன்மை அப்படி இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இது டேஸ்ட்டாக இருக்கு, சுவையாக இருக்கு, சுவையாக இருக்கு, உண்மையாக சுவையாக இருக்கு.
இல்ல அதுக்கடுத்து நல்லா இருக்கா? இது பிரதர் கொடுங்க, அவர் சாப்பிட்டு.
இங்கே பாருங்க, ஒன்றரை லிட்டர் சாரி ரெண்டு லிட்டர் தண்ணி வெறும் முப்பது ரூபா.
சித்திரவதை செய்கிறார்கள்.
அப்படியோ?
ஆம்,
என்ன சொல்றீங்க? அப்படி இல்லையே. இப்போ என்னன்னு சொல்றது, நீங்க சொன்னபடியா என்ன சித்திரவதை செய்யறாங்கன்னு சொன்னபடியா என்ன ஒரு நாட்டுக்குள்ள போ போறது தப்பு தானே?
தப்புதான். இருந்தாலும் எங்களுக்கு உங்க மக்களை பார்த்தா தான் எங்களுக்கு வந்து எங்க மக்கள் வந்து உங்களை எங்களை நேசிக்கிறார்கள், அன்பு செய்கிறார்கள், எல்லாம் பண்ணுகிறார்கள்.
எங்கண்ணா மக்கள் உங்களுக்கு என்ன செய்யறாங்க ஒன்றும் தெரியலையே. ம்
ஆனால் எங்கள் உங்களுடைய அரசு எங்களை மீன் பிடிக்க விடுவதில்லை.
பிடிப்போம் சேர்ந்து என்ன
பிடிப்போம், இருவரும் சேர்ந்து சுமூகமாக மீன் பிடித்தோம்னா நல்லா இருக்கு.
நான் ரஜித் யாழ்ப்பாணம். உண்மையிலே இன்றைக்கு கச்சதீவு பெருநாளுக்கு திருவிழாக்காக நாங்கள் இங்கே வந்திருக்கோம். இப்போ நான் கச்சதீவு மண்ணில் நிற்கிறோம். யாழ்ப்பாணத்துலேருந்து கச்சதீவு வர வீடியோ முதலாவது பாட்டு வந்து போட்டிருக்கேன். இப்போ வந்து கச்சதீவுக்கு வந்துட்டோம், சரிதானே? இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய ஸ்ரீலங்கா ஆக்களுக்கான பகுதி. இந்த பகுதி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய தமிழ்நாட்டு மக்களுக்கான பகுதி. இரண்டு பேருமே இன்றைக்கு அதிகம் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் கச்சதீவில் என்ன நடக்க எப்படி இருக்குது, முக்கியமாக எங்களுடைய தமிழ்நாட்டு உறவுகளோட சந்தித்து கதைச்சதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த காணொலி தொடங்க முதலே பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு அண்ணா தண்ணி கொண்டு வந்திருந்தா அதை குடிச்சு பார்த்துட்டு தான் உண்மையிலேயே வேறு லெவலில் இருக்குன்னு சொல்லணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியர்கள் வந்து இங்கே கொஞ்சமாக தான் இருக்குது. இனி இப்போ தான் போட்டுகளில் வந்து கொண்டிருக்கிறானுங்க. ஓகே உறவுகளை, இந்த காணொலி நாங்கள் முழுமையாக பாருங்கள். கச்சதீவு பயணம் வந்து எப்படி இருக்குன்றதை நான் இந்த காணொலியில் முழுமையாக காட்ட போகிறேன். இதில் பார்ட் ஒன் வந்து முதலாவதாக போட்டிருக்கேன். அந்த லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். பார்ட் டூ தான் இது. ஓகே உறவுகளே, முழுமையாக பார்ப்போம். இங்கே பாருங்க, நேவின்ற டோரா படகை பாருங்கள், எவ்வளோ பெரிய படகுன்னு பாருங்கள். இன்றைக்கு தான் வீடியோ எடுக்கலாம் பாருங்க. வடிவா நான் எடுத்து காட்டுறேன், நீங்களும் பாருங்க. இங்கே பார்த்தீங்களா, நூற்றுக்கணக்கான கடற்படையில இதுக்குள்ள இருப்பினவனை நான் நினைக்கிறேன் பாருங்க. அவ்வளோ பெரிய படகா? படகு இல்லை, இது வந்து கப்பல்னு சொல்லலாம். எல் எண்ணூற்றி எண்பது இந்த கப்பல் மேலுக்கு பாருங்க, ரேடர் எல்லாம் சுற்றி கொண்டிருக்கு பாருங்க.
இங்கே பாருங்க உறவுகளை, இதான அந்த எங்களோட தமிழ்நாட்டு உறவுகளோட படகு பாருங்க. அந்த கோயிலுக்கு வந்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இந்த இப்படியான பச்சை படகுகள் எல்லாமே வந்து இந்திய மீனவர்களுடைய படகு தான் பாருங்க. இந்த இப்படி பச்சையாக இருக்கும் பாருங்க கொஞ்சம். இதில் இருக்கிற முழுக்களமே வந்து அந்த மூன்று படகுமே வந்து இந்திய மீனவர்களுடைய படகு தான். ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் குறியட்டுவான்லேருந்து நாங்கள் இப்போ கச்சதீவு துறைமுகத்துக்கு வந்துட்டோம். இப்போ வந்து பாருங்க, படகு வந்து அணைக்கிறாங்க. இப்போ இதுலேருந்து தான் நாங்களும் இப்போ கச்சதீவுக்குள்ள போகணும் பாருங்க. இப்போ இன்னும் அணைக்கிறாங்க, இன்னும் அணைச்சி முடிய தான் ஏறணும். சரிதானே? இல்லை சாணம் எடுத்துட்டீங்க? ஓகே,
අපි දැන් තමයි කච්චතිව් වලට ආවේ. පැය හතරක විතර මුහුදු ගමනකින්, ඔව් පැය හතරක විතර මුහුදු ගමනින් පස්සේ ආවා.
அத்ரா என்ன
ආයුබෝවන්.
நன்றி நன்றி. கோயந்தலாவே
ආ අපි ගාල්ලේ.
காலி
ගාලේ ගාලේ.
காலிலேருந்து வந்திருக்கிறாங்க பார்த்தீங்களா?
සරි බ්‍රෝ, சந்திப்போம்.
ஆ ஆ சரி, நான் சந்திப்பாங்க சந்திப்போம்.
வாங்க சரி, சந்திப்போம். சரி.
யோ வாங்க, அங்கே வாங்க, இறங்கு இறங்கு. முதல்ல எனக்கு இதுக்குள்ள நிற்கவே தலை சுத்துது.
මේකට නැගලා ඉන්න කියන්නේ මේකට නැගලා ඔය කට්ටියට ඒ කට්ටියට. ඒ අර යට ඉඳන් පයින්න බෑ. අමාරු.
ஓகே அம்மா.
போட்ல வந்து போட்ல வந்த எல்லாரும் அதுல கரையில போய் ஒண்டா நின்றுட்டு ஒரே அடியா போங்க. பதவி பதவி நேரம் பதிவு செய்யக்கிற ஒரே அடியா போனீங்கன்னா உங்களுக்கு லேசு.
ஆ இங்கே பாருங்க, இந்த இறங்குதுறையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு இன்றைக்கு இந்த என்னன்னு சொல்றது, இந்த திருவிழாக்காக மட்டுமே போடப்பட்ட இந்த திருவிழாக்காக மட்டும் போடப்பட்ட பாதையில் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அப்பா நல்லா இருக்கு பாருங்க. இது ஒரு வெளிநாட்டுக்கு போகிற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கு. இங்கே பார்த்தீங்களா, எல்லாம் புதுசு. கச்சதீவுக்கு வந்து விட்டோம். ஓகே தானே உறவுல? இதுதான் வந்து கச்சதீவு. கச்சதீவில் இப்போ என்ன நடக்க போகுதுன்றது தான் நாங்கள் இப்போ காணொலியாக பார்க்க போகிறோம். இந்த பாருங்க, இப்போ நாங்கள் கச்சதீவுக்கு போய்கிட்டு இங்கே என்ன நடக்கு, இப்படி என்ன விஷயங்கள் எல்லாம் இருக்குன்றதுல தான் நாங்கள் இப்போ அப்புறம் முழுமையாக பாருங்க. வா, இது வந்து நான் ரெண்டாம் தடவை வாரன். முதல் தடவை போன வருடம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் எங்கள் தமிழக யாத்ரிகர்கள் வரவில்லை. இம்முறை தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு இரண்டு நாடும் இந்தியா இலங்கை நாடுகளை சேர்ந்த எல்லாருமே வந்து இதில் கலந்து கொண்டவேல். வாங்க இன்றைக்கு போய் பார்ப்போம். இந்த மிதவையை பாருங்க, நல்லா இருக்கு. ஏறி நடக்க அங்கேயும் இங்கேயும் போகுது. ஐயோ அப்பாடி, இந்த சாமான்கள் கொண்டு வந்த இதுகளை எல்லாத்தையும் தூக்கிட்டு போகிறாங்க. அப்பா கச்சேரியில் கால் வச்சுட்டோம். இரண்டாவது வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்தாங்க, இருபத்தஞ்சு வந்திருக்கிறேன். பாருங்க, இப்படி தான் இருக்கும் கச்சதீவு. சரிதானே? பாருங்க, இதில் இருக்கிற எல்லாம் வந்து கடற்படை இந்த படகுகள். அப்பா இந்த வருடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை இந்திய பக்தர்கள் கலந்து கொள்றதால அதிக மாணவர்கள் வருவார்கள். இங்கே அந்த பகுதியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய இந்தியாவிலேருந்து வந்தவங்களுடைய தமிழ்நாட்டு உறவுகளுக்கு அந்த பகுதி, இது வந்து இலங்கையிலேருந்து வந்தவர்களுக்காக இந்த பகுதியால் வரணும். நாங்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டு உறவுகளை சந்தித்து கதைக்கணும் முக்கியமாக. வாங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால என்ன என்ன கேட்டகரி என்ன ஒன்றும் தெரியல.
ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சாமான்களுடைய ஆட்கள் எல்லாம் வந்து இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. மறக்காம இந்த காணொலி பற்றி கருத்துக்களை சொல்லுங்க உறவுகளே. அப்பா உள்ளுக்கு வந்துட்டோம். இப்போ சரியா பார்த்தீங்க சொன்னால் நாலு மணித்தியால பயணம், நாலு மணித்தியால பயணம் ஆகித்தான் இப்போ இங்கே வந்திருக்கிறோம். இப்போ இதில் வந்து நின்று எல்லாரும் செக் பண்ணணும். இந்த பகுதி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியர்களுக்கான பகுதி, எங்களுடைய பகுதி
இந்தியர்களுக்கான பகுதி என்று போட்டிருக்கு, அங்கால இலங்கையர்களுக்கான பகுதி.
அங்கால இலங்கையர்.
இல்லை பாருங்க, தமிழ்நாட்டு உறவுகள் வந்து நிற்கிறோம்.
இதில் அடிக்கிறார்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியா, தமிழ்நாடு. பார்த்தீங்களா? ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன் நாங்கள் தமிழ்நாட்டு உறவுகளை. இங்கே பாருங்க, இதில் நிற்கிறோம். வணக்கம், என்ன எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
தலைமன்னார் மன்னார்
மன்னார். அண்ணி மன்னார், நீங்கள் இலங்கை அண்ணா? இலங்கை மன்னார். ஓ
ஸ்ரீலங்கா நேஷன்.
ஓ நான் யாழ்ப்பாணம். நான் இந்த பகுதியில் நிற்க, நான் இந்தியர்கள் இருந்துச்சு, நான் இந்தியர்கள். சரி அண்ணா, நன்றி. பார்த்தீங்களா இந்தியா இங்கே பாருங்க, இந்தியாவிலேருந்து வந்த அண்ணாக்கள் பாருங்க எப்படி அந்த தடியிலேயே எல்லா பொருள்களையும் கட்டிட்டு கொண்டு போகிறத பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்க.
எல்லாரும் வந்து
ஓகே பரவாயில்ல. இப்போ நாங்கள் இப்போ உள்ளே போவோமா? இதில் கொஞ்சம் நின்று பார்ப்போம் என்ன. இங்கே பாருங்க, இவியல் எல்லாம் அவங்கண்ட இந்திய உறவுகள் வந்திருக்கிற நிறைய பேர். இந்த நான் கதைப்போம் என்ன இந்தியாக்களோட. அண்ணா வணக்கம். வணக்கம் சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் களைச்சி போயிருக்கிறோம்.
சிவகங்கை அப்படியே இந்த பிரச்சனைகள் இருக்குது தானே, என்ன பிரச்சனை அதான் இந்த இந்த
பிரச்சனைகளை ஆண்டவர் தீர்த்து வைக்கணும். எல்லாம் சமாதானமா நல்லா இருக்கணும். நம்ம இறைவன் படைத்த நம்ம அனைவரும் வந்து எல்லாம் ஒற்றுமையா எல்லாரும் நல்லா இருக்கணும்.
நாங்கள் போன முறை வந்து பயங்கர கவலைப்படும்,
ஒற்றுமையா ஆண்டவருக்கு பிரியமா நம்ம வா எல்லாரும் நல்லா சமாதானமா வாழணும்.
அதான் நாங்களும் விரும்புகிறோம் கட்டாயம். எப்படி போகுதண்ணா?
பாஸ்கர் அண்ணா வந்து தமிழ்நாட்டிலேருந்து தண்ணி கொண்டு வந்திருக்கிறார். உண்மையிலே இந்த இது எத்தனை லிட்டர் அண்ணா? ரெண்டு லிட்டர்.
ரெண்டு லிட்டர்
இந்த டென் லிட்டர் தண்ணியின் பெறுமதி என்னண்ணா இந்தியா தமிழ்நாட்டில்?
thirty rupees only.
முப்பது ரூபா.
Thirty rupees only.
ரெண்டு லிட்டர் தண்ணி தமிழ்நாட்டில் முப்பது ரூபா. எங்கண்ட ஊரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்றரை லிட்டர் தண்ணியே நூற்றி அறுபது ரூபா. ஒன்றரை litre.
Money value is very.
ஓ, இங்கே வந்து என்ன சொல்ல, பொருளாதாரம் கொஞ்சம் தட்டுப்பாடு தானே. அதில் வந்து கொஞ்சம் தண்ணி குடிச்சு பார்க்கட்டாண்ணா முதல் முறை.
ஏன்னா உங்க தேசம் வந்து பிரதர், உங்க ஸ்ரீலங்கா தேசம்.
ஓ
நான் சிங்கப்பூர்ல இருக்கும்போது ஸ்ரீலங்கா நண்பர்கள் என்னோட வேலை பார்த்தாங்க.
ஓ ஆ
எனக்கு ரொம்ப இஷ்டம் எனக்கு ஸ்ரீலங்கா நண்பர்கள்.
அப்படியா? ஆ,
ஏன்னா அவங்க ஸ்ரீலங்கா நண்பர்கள், அந்த கேரளா நண்பர்கள் ரொம்ப இப்ப நான் போய் சொல்லல, ஆனா ரொம்ப பாசமான ஒன் ரொம்ப பாசமானவங்க உண்மைக்கு சொல்றேன்.
நான் பொய் சொல்ல இல்லை, நானும் பொய் சொல்ல இல்லை. உண்மையாக உங்களை பார்க்கணுமென்றதுக்காக தான் இந்த வருஷம் நான் வந்தேன். அப்படியா? நன்றி நன்றி.
ரொம்ப சார் நான் தமிழ் சொன்னேன். நான் ஸ்ரீலங்காக்காரங்க பேச்சு அவங்க இது ரொம்ப எனக்கு இஷ்டமா இருக்கு.
ம்
அவங்கள போய் பார்க்கறதுக்காக கண்டிப்பா போவேன் அப்படின்னு
முக்கியமாக இங்கே பார்த்தீங்க சொன்னால் ரெண்டு லிட்டர் தண்ணி தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கு. இன்றைக்கு குடிச்சு பார்க்குறேன். நான் கொஞ்சம் குடிச்சு பார்க்குறேண்ணா.
குடிங்க பிரதர், நீங்களே வச்சுக்க பிரதர்.
ஐயோ இல்லை இல்லை, கொஞ்சம் குடிச்சிட்டு தரேன்.
அப்படி இருக்கு.
கொஞ்சம் டிஃப்ரெண்டாக தான் இருக்கு. இப்போ எங்கிட்ட தண்ணி என்ன ஃபில்டர் தண்ணி என்ன கொஞ்சம் வந்து அந்த கசப்பு தன்மை அப்படி இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இது டேஸ்ட்டாக இருக்குது, சுவையாக இருக்கு, சுவையாக இருக்குது, உண்மையாக சுவையாக இருக்குது.
இல்லை, அதுக்கடுத்து நல்லா இருக்கா? இது பிரதர் கொடுங்க, அவர் சாப்பிட்டு.
இங்கே பாருங்க, ஒன்றரை லிட்டர் சாரி ரெண்டு லிட்டர் தண்ணி வெறும் முப்பது ரூபா. எங்கிட்ட காசுல பார்த்தா கூட நூற்றி இருபது ரூபா தான். ஓகேண்ணா, நன்றி. இவரையும் கொஞ்சம் குடிக்கிட்டு கொடுங்க.
ஆ குடிங்க, இதையும் இதையும் புடிங்க, அப்படி எடுங்க.
ம்
நானும்
இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு பிறகு இப்போ வரேன் நான் கன்னடம் வந்து
ஆ இலங்கை வந்து பாருங்க, தான் கச்சதீவுக்கு வரீங்க. எப்படி இருக்கு அனுபவம் கடல் பயணங்கள்?
கடல் பண்ண ஐயா கன்றாவியாக இருக்குன்னு நாங்கள் இப்போ ஒரு மணி நேரத்தில் வந்தாங்க. ஸ்பீட் போர்டில் ஸ்பீட் போர்டில் வந்து ஆம் ஆமத்தூரில் வந்து நைனா அவன் என் ஃப்ரெண்ட் அவன் எனக்கு ஒரு போட்டு அனுப்பினான்.
ஆ சின்ன போர்டில். ஆ எங்க ஓ ஆ நீங்க
தண்ணி தான் குடிச்சு பார்த்தேன் நான். இந்தியாவுக்கு வரவும் இல்லை நாங்கள்.
இது நம்ம கிரேட் லெஜெண்ட் அவர் டாடா, ரத்தன் டாடா கம்பெனி.
டாட்டா, ஆ ரத்தன் டாட்டா நல்ல மனுஷன், செத்து போயிட்ட பாவம்.
ஆ அவரோட கம்பெனியோட வாட்டர்.
ஆ டாட்டா தண்ணி இது எவ்வளோ?
ஆ
நான் ஒரு ரெண்டு லிட்டர் ஒரு போத்தல்
இது அறுபது ரூபா ரெண்டு லிட்டர்.
ரெண்டு லிட்டர் அறுபது ரூபா, முப்பது ரூபா, முப்பது ரூபா.
முப்பது ரூபா முப்பது ரூபா.
ஆ மிக்க மகிழ்ச்சி.
போலாமா?
ஆமாண்ணா, உள்ள போங்க.
ஓகே ஓகே சந்திப்போம்.
நான் பாரு, இந்த பாருங்க ரத்தன் டாட்டாண்ட தண்ணி.
இது உங்க பட்டப்பட்டி.
அவ்வளோ வெயில் இங்கே கச்சது, வெயிலோ வெயில் சொல்லி வேலை இல்லை. இந்திய உறவுகள் வரைக்கும் நம்ம பாருங்க கதை பண்ணாங்க எல்லோருடையும் விரட்டும். இப்போ தான் வந்து கொண்டிருக்கணும். சொன்னால் வெயில் வெக்க கூட விரட்டும் வந்தோன்னே கதை இப்போ எங்களோட உறவுகளோட கதைக்கிறதுக்காக தானே வந்திருக்கிறோம். பாகிஸ்தான் டிஷர்ட் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கு.
என்ன பேர்? எங்கேருந்து வரீங்க?
பாம்பன், ராமேஸ்வரத்துலேருந்து பாம்பன்.
பாம்பன். பாம்பன்லேருந்து. மீனவர்களா?
ஆ மீன்பிடி
என்ன தொழில் செய்றீங்க? ஆ எப்படி இருக்கு இந்த பக்கம் மாறினீங்களா?
நல்லா இருக்கு, தொழில் நல்லா இருக்கு.
மற்ற
உங்கள் இலங்கை எங்களை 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 பிடிச்சி பிடிச்சி அடைக்கிறீங்க, அதனால எங்களுக்கு தொழில் ரொம்ப மோசம்,
இந்த மற்ற நாயில இந்த பகுதியில் மாறினீங்களோ?
வர முடியாது.
சரி, சந்தோஷம்.
உங்களோட நாட்டு மக்கள் எங்களை ரொம்ப சித்திரவதை.
யாரு?
இ- இலங்கை மக்கள்,
இலங்கை மக்கள் சித்திரவதை செய்றாங்களா?
இலங்கை நேவி எல்லாரும் எங்களை சித்திரவதை செய்கிறார்கள்.
அப்படியோ?
ஆம்,
என்ன சொல்றீங்க? அப்படி இல்லையே. இப்ப என்னன்னு சொல்றது, நீங்க சொன்னபடியா என்ன சித்திரவதை செய்யறாங்கன்னு சொன்னபடியா என்ன ஒரு நாட்டுக்குள்ள போ போறது தப்பு தானே?
தப்புதான். இருந்தாலும் எங்களுக்கு உங்க மக்களை பார்த்தா தான் எங்களுக்கு வந்து எங்க மக்கள் வந்து உங்களை எங்களை நேசிக்கிறார்கள், அன்பு செய்கிறார்கள், எல்லாம் பண்ணுகிறார்கள்.
எங்கண்ணா மக்கள் உங்களுக்கு என்ன செய்யறாங்க? ஒன்றும் தெரியலையே. ம்
ஆனால் எங்கள் உங்களுடைய அரசு எங்களை மீன் பிடிக்க விடுவதில்லை.
பிடிப்போம் சேர்ந்து என்ன
பிடிப்போம், இருவரும் சேர்ந்து சுமூகமாக மீன் பிடித்தோம்னா நல்லா இருக்கு. ஆமா ஆமா, அதான் பிரச்சனை. சரி, வாரும்.
ரெண்டு கைக்குள்ள வாதிகன்னு சொன்னா நான் மயங்கி விழுந்துட்டா அக்கா ஒரு ஆள். ஓகேண்டா அவ்வளோ வெக்கைங்க. எனக்கு பாருங்க போட்டுக்கு இலங்கையர்கள், ஸ்ரீலங்கா ஆண்கள் பெண்கள், ஆண்கள் பெண்கள் இப்படி சொல்லி இந்த லைன்ல தான் வந்து நாங்கள் போட்டி கிடக்கு பாருங்க. ஆனால் பயங்கர வெயில், வெக்கையா வெயில், அப்படி வெயில். ஏதோ கூட உணர்ந்தபடியா தப்பிட்டோம் என்ன.
ஓ தப்பிட்டோம்.
பெரும் பாடுபட்டு பாருங்க, இந்த செக்கிங் போய் நிற்கலால தான் பாருது. பெரும் பாடுபட்டு வந்திருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடிநீருக்கு தேவையான முழு வசதியும் வந்து இந்த இடத்துல வந்து செய்யப்பட்டிருக்கு. இப்போ நாங்கள் இந்த பகுதியால் வந்துட்டோம். இப்போ செக்கிங் எல்லாம் முடிச்சு உள்ளுக்கு வந்துட்டோம் முறவுல. இப்போ உள்ளுக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்புடன் வரவேற்கின்றோம், welcome அந்தோணியார். இந்த பாருங்க, இப்படி ஒரு சுருவம் வந்து இதில் இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. இதுதான் அந்த குடிநீருக்கான சேவைகள் எல்லாமே முழுவதுமே வந்து இதில் செஞ்சிருக்காங்க. ஆனால் பெரிய டேங்க் நிற்கி பார்த்தீங்களா உள்ளுக்கு. இப்போ நாங்கள் வாங்க உள்ளுக்கு போவோம். இதில் ஜூஸ்கள் எல்லாம் கொடுக்குறாங்க. இந்த களைப்புக்கு ஒரு ஜூஸ் ஆச்சு குடிச்சா தான் சரி போல இருக்கு. வாங்க, உண்மையில ஒரு ஜூஸ் ஒன்று குடிச்சிட்டு போனால் தான் அங்கே வரைக்கும் நடந்து போகலாம். இல்லைன்னா அந்த அளவுக்கு தாங்காது. வாங்க, இதில் ஒரு ஜூஸ் ஒன்று குடிப்போம். எவ்வளோ வந்து தெரியலையே. ஃப்ரீயா காசு பாருங்க, இதுல ஜூஸு. அண்ணா எவ்வளோ எவ்வளோ அண்ணா உண்டு? எவ்வளோ உண்டு? ஐம்பது. ஆ ஐம்பது ரூபா. ஃபிஃப்டி ஃபிஃப்டி. என்னப்பா ஃப்ரீயா? ஐம்பது ரூபா. ஆ உண்டு உண்டு தான். ரெண்டு தாங்க, ரெண்டு ரெண்டு குடிப்போம். சீனி அளவு. கோல் சர்பத், கோல் சர்பத் என்னது தான் குடிப்போம் குடிப்போம். ஐஸ் கட்டியை நல்லா போடுங்க நான் ஐஸை. அப்போ தானா தானா குடிப்போம். ஓகே
அண்ணா நமக்கு
பாப்போம். அவ்வளோத்துக்கு நல்லா இல்லை என்ன, அவ்வளோத்துக்கு நல்லா இல்லை. உண்மையில இங்கே வந்து ஒரு சின்ன ஒரு குழப்பமா போயிட்டு எப்படின்னு சொன்னா, இந்த ஜூஸ் எவ்வளோன்னு கேட்க ஐம்பது ரூபா ஐம்பது ரூபான்னாங்க. நான் என்னடா இது ஐம்பது ரூபா விற்க மாட்டாங்களேன்னு போட்டு சரி ரெண்டு ஜூஸ் தான் சொல்லி நூறுரூவா கொடுத்தேன். இந்தியன் மணி ஐம்பதுண்டா. நான் சட்டேன், நீ இப்போ ஜூஸ் விற்கிறாங்களா யாரு? இந்தியாவா தமிழ்நாடு கேட்டேன், இந்தியாவா ஸ்ரீலங்காண்டு கேட்டேன். ஸ்ரீலங்காண்டு. அப்புறம் ஏன் நீ இந்தியன் மணியில சொல்ற? கச்சது நூற்றி ஐம்பது ரூபா. ஆனால் பச்சை தண்ணி மாதிரி இருக்கு. ம் அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரே ஜூஸ் தான். ஜூஸ் விற்கிறான், ஆனால் சரியில்லை. வேண்டி குடிக்க ஏமாறாதீங்க, நல்லா இல்லை, அநியாயம்.
நல்லா இல்லையா? நல்லா இல்லையா?
ம் நீங்க எங்க எவ்வளோ?
ஆ இல்லை இல்லை, நாங்கள் தமிழ்நாடு தான், ராமேஸ்வரம்.
யாழ்ப்பாணம். எங்க? தமிழ்நாடு. அப்படியா?
நீங்கள் யாழ்ப்பாணமா?
நாங்க யாழ்ப்பாணம். எப்படி எப்படி இருக்கு?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்.
அப்படியா?
கச்சத்தீவுமே ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் வெயிலாக இருக்கு.
பயங்கர வெயிலா இருக்கு என்ன?
ஆ பயங்கர வெயிலாக இருக்கு.
உங்களை பா பார்த்தது மிக சந்தோஷம்.
உங்களுக்குமே ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு சிங்கள பாஷை ஏதாச்சும் தெரியுமா?
தெரியுமோ?
ஒரு எங்க எங்களுக்கு தெரியாது.
ம்
ஏதாச்சும் ஒரு ரெண்டு வார்த்தைகள், வணக்கம், நன்றி, அந்த மாதிரி ரெண்டு வார்த்தை சொல்லிட்டாங்களே.
வணக்கத்துக்கா?
ஆ
வணக்கம்ண்டா நீங்க சிங்களத்துல ஆய்புவான்னு சொல்லணும்.
ஆய் புவா, ஆய் புவான்.
ஆய்புவான். ஆ நன்றிண்டா ஸ்துதி.
ஓகே, நன்றிண்ணா. ஸ்துதி, ஸ்துதி.
ம் ஸ்துதி.
ஓகே, ஸ்துதி தெரியும் உங்களுக்கு. ஓகே.
அப்போ யாரோட வந்தீங்க எல்லாம்?
ஆ நான் நாங்கள் ரெண்டு ரிப்போர்ட்டர்.
ஆ ரிப்போர்ட்டர். எந்த சேனல்?
எஸ், நான் வந்து எஃப்எம் எஃப்எம் கடலோசை, ராமேஸ்வரம் கடலோசை எஃப்எம்.
எந்த எஃப்எம்? கடல் ஓசை. இப்போ ஓசையை கேட்க போத பண்டைக்கு.
எஸ்,
ஓகே, சந்தோஷம். இந்த கலாட்டா மீடியா கலவையில் எல்லாம் இல்லையா?
கலாட்டா மீடியாவா? அது ஆ அது வரல, அது வரல.
கலாட்டா இந்த பிகின் பூட்டு இல்லையா?
ஆ அவையில் இருக்க சந்திக்கணும்.
ஆ சந்திப்போம்.
அவையில் போடுற நியூஸில் பார்த்தா இங்கே இருக்க இல்லாமல் இருக்கு.
நீங்கள் நீங்கள் எந்த மீடியா?
நாங்கள் டியூட்டி சேனல் தான், டியூட்டி சேனல்.
ஆ யூடியூபா? ஏன்னா என்ன சேனல் நேம்?
எங்களோட சேனல் நேம் வந்து JAFFNA RAJITH.
JAFFNA RAJITH.
ஜெஃப்னான்றது யாழ்ப்பாணம்.
ஆ ஓகே. ஆ ஜாஃப்னா பேர், யாழ்ப்பாணத்தோட பேர் தெரியும் தெரியும்.
ஓ ஃபர்ஸ்ட் டைமா?
ஆ ஃபஸ்ட் டைம் அண்ணனுக்கு வந்து இது வந்து தேர்ட் டைம்.
முப்பத்தஞ்சாவது தடவை.
முப்பத்தஞ்சாவது தடவையா? முப்பத்தஞ்சாவது வயசுல வந்திருக்கிறீங்க இப்போ ஃபர்ஸ்ட் டைம்.
முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு.
அப்படியா?
ஏன் அறுபது?
வருஷம் வருஷம் உங்களுக்கு வர்றோம்.
வெட்டிங் வெட்டிங் ஆயிட்டா?
ஆ, it's just now.
அப்படியா? சரி சரி. சந்த எனக்கு வெட்டிங்கு ரேகை அழிஞ்சிட்டேன்னு சொல்லி அன்றைக்கு நான் ஜோ ஜோசியம் பாக்கியே சொல்லியிருந்தாங்க.
உங்களுக்குண்ணா?
இப்போ அந்தோனியன் வந்திருக்காண்ட அதை அதுதான் அந்த அந்த ரேகையை திருப்ப வர வைக்கணும்ன்றதுக்கா.
ஆ ஓகே.
ரேகை அழிஞ்சிருச்சா?
ரே ரேகை ரேகை இல்லைன்னா பொண்ணு தர மாட்டாங்களா?
அந்த அளவுக்கு
ரேகை இல்லைன்னா பொண்ணு தர மாட்டாங்களா?
வாங்க இப்படி கொஞ்சம் நிற்போம். ரொம்ப சந்தோஷம் சந்தோஷமா இருக்கு.
பிகிலு.
என்ன இப்படி கதைக்கிறீங்கன்னா வித்தியாசம் தெரியல உங்களை. சீரியஸ்லி கதைக்கும் போது ஒரு என்ன ஸ்ரீலங்கா ஆட்கள் கதைக்கிற மாதிரியே இருக்கு. அப்படி எங்கண்ண?
அப்படியா?
ம் நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க? ஆ சாரி எஃப்எம்மா?
எஃப்எம்ல வேலை பார்க்குறேன். ஆர்ஜே அண்ணா
சரி சரி.
ரேடியோ ஜாக்கி இருக்காப்புல, நான் ப்ரோக்ராம் இருக்கிறேன்.
ப்ரோக்ராம்.
ப்ரோக்ராம். ஆ சந்தோஷம் அண்ணா உங்களை பார்த்தது என்ன.
பேர்?
என் பேர் ரஜித்.
ஓகே, உங்களுக்கு எத்தனை டைம்?
ரஜித்
இது நான் ஃபஸ்ட் டைம், இது second time.
Second time.
Two thousand twenty ஃபோரில் வந்திருந்தேன் நான்.
ஓகே, அப்போ நாங்கள் வரல.
அப்போ நீங்கள் வேறு இல்லை. இப்போ உங்களை பார்க்கணுன்றதுக்காக மேலே வந்திருந்தேன். இப்போ சந்தோஷம் என்ன, நன்றி.
நன்றி.
Nice to meet you.
எல்லாட்ட பையிலையும் பார்த்தா இந்த கட்டை பையமா இந்த இதுதான் இருக்குண்ணே.
Ayub Khan
அது
ஆ
textiles பாமல்ல ஃபேமஸ் அந்த கடை.
எங்கள் பாமல்ல கொஞ்சம் ஃபேமஸான, எங்கள் ராமேஸ்வரம் ஃபேமஸான ஸ்டோர்.
அப்போ அங்கே என்ன ஃப்ரீயாக கொடுக்குறாங்களா உங்களை இருக்கும்போது?
இல்லை
அப்படியே?
இல்ல இல்ல, they are
ah
நம்ம
very big shop.
ஆ என்ன என்ன பேர்?
நம்ம ஷாப்பிங் பண்ணும்போது ஃப்ரீயாக தருவாங்க.
Ayub Khan textiles,
என்ன பேர்?
ஐப்கான் ஐப்கான்
Ayub Khan, Ayub Khan textiles.
Icon. ஆ
ஐப்கான்
சேனல்ல கட் பண்ணாம வச்சிருங்க, நான் வந்து பார்ப்பேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸ்துதி
ஆ
இந்தா,
ஸ்துதி தானே?
இந்தா ஆ இந்த பாருங்க. என்ன என்ன ஸ்டை ஆ
நீங்கள் விரும்பும் அனைத்து ட்ரெஸ்களும் குறைந்த விலையில் வாங்க அயூப் கான் டெக்ஸ்டைல்ஸ்.
ஐப்கானுக்கு வாங்க.
ஆர்ஜேன்றதை நீங்கள் பிறகு நிரூபிக்கிறீங்க என்ன?
இன்னும் நிறைய நிறைய பேசணும் நாங்கள்.
ம் சந்தோஷம்.
நீ ஃபுல்லாக பேசிட்டு தான் இருக்க போகிறோம்.
அப்படியா? சந்தோஷம் சந்தோஷம். என்னண்ணா?
ஆ ஓ உங்க அங்கே ஒரு ஒரு புள்ளி கூட தெரியல, யாருக்கும் ஃபோன் பண்ண முடியல.
ஆ அப்படியா? அப்போ ஸ்டாலின் ஐயாட சொல்லி அடுத்த முறை வரைக்கும் இங்கே கோபுரம் அடிக்க சொல்லுங்க.
அவரே இதை வந்து பாக்குறது ஒருக்கா போடுங்க.
அவர் வந்து இங்க என்ன ஒண்ணு
சாலினையா வந்து எல்லாரையும் அப்பான்னு சொல்ற, என்னண்ட ஐயா அப்பான்னு சொல்றது?
தாத்தாடா வேடு வேடா சொல்லலாம். தாத்தா ஸ்டாலின் தான் பாராரு, தாத்தா வர போறாரு.
அரசியல் அரசியல் நாங்க நாங்க அதிகமாக அரசியல்.
என்ன சொன்னா இப்ப கச்சேரிக்குள்ள வந்துட்டோம். நிறைய கடைகள் இருக்கு. என்ன நிறைய கடைகள் இருக்கு. இந்த முறை வந்து இரண்டு நாட்டு மக்களும் வர்றபடியால நிறைய கடைகள் இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க.
வீட்டுக்கு
பக்கத்துல இந்த கோயில் தான் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா பாருங்க. அப்பா ஆனா போன முறை வந்த மாதிரி அப்படியே இருக்கா. போன முறை நாங்கள் இந்த இதுல இருந்தாங்க. இங்க இந்தியாவில இந்த கூடு அடிச்சிருந்த இதெல்லாம் புளிய மரம் பாருங்க. புளிய மரம். ஆனா புளி இல்லை. அப்பா
பிரசவம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி மன்றாடி நிற்கிறார்கள்.
ஏன்னா போன முறை இந்த மாதிரி இருக்குல்ல, இதெல்லாம் அப்படியே இருந்தது.
தர்சிகா குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
இதுல எல்லாம் தண்ணி இருந்தது இந்த முறை இல்ல.
பிராங்கோ நிரந்தர வதிவிட விசா கிடைக்க வேண்டும் என்றையும் உடல்நலம் வேண்டியும் அம்மா குணம் பெற்றமைக்கு நன்றி பலியாகவும் உடல்நலம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லியும் மன்றாடுகின்றார்கள்.
தண்ணி தண்ணி வச்சிருந்தாங்களோ பார்த்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும் கச்சதீவு, இப்படிதான் இருக்கும். இப்போ நாங்கள் கதைப்போம் கதைப்போம் என்ன இந்திய மக்களோட நிறைய கதைக்க வேண்டியிருக்கு. கதைப்போம்.
இதுக்குள்ள இறங்குவோமா?
அதுக்கு இருக்கிறாங்கங்க.
டயஸ் என்பவர் சகோதர சகோதரிகளின் திருமண நல்ல முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று சொல்லி மன்றாடி நிற்கிறார்கள்.
இதில் பார்த்தீங்கன்னா பாருங்க,
நிலாந்தி தொழில் அமையவும் ஆசீர்வாதம் கிடைக்கவும் வெளிநாட்டு வாய்ப்பு
இப்படித்தான் இருக்கும் சேர்ச்சை. நான் கொண்டு காட்டுறேன். அந்தோணியரை போய் பார்ப்போம். என்ன
மீடியா என்ஜின்ஸ்,
கிடைக்கவும் சுவர்ணி ஓயல்
வாவ்,
மீடியா மீடியா ஏஜென்சிகளா?
பரீட்சையிலே சித்தி பெற வேண்டும் என்று சொல்லியும், செபஸ்டியன் தொழிலே முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று சொல்லியும் மன்றாடி நிற்கின்றார்கள்.
அப்படியா? எங்க எங்கண்ட எங்கண்ட ரூமா இல்லாட்டி டிக்டாக் மீடியாவா? டிக்டாக் மீடியாவா?
அண்ணா படம் எடுக்க, அண்ணா படம் எடுத்துட்டு எங்களை.
சுஜானி, சானியா, ருபேஷா என்பவர்களுடைய கல்வியிலே முன்னேற்றமும் தொழிலிலே முன்னேற்றமும் உடல் நலமும் கிடைக்க மன்றாடி நிற்கின்றார்கள்.
அப்படியா? இங்க பாருங்க, இதுல வந்து தகவல் வழங்குற நிலையம். இதுல வந்து தண்ணி குடிக்கிற இடம் இருக்கு பாருங்க, தண்ணி எல்லாம் இருக்கு.
சஜான் சிவான் என்பவர்களுடைய நல்வாழ்வுக்காகவும் திருப்பதியிலே மன்றாடி நிற்கின்றார்கள்.
சர்ச்சுக்கு முன்னுக்கு வந்துட்டோம். அப்பா ஓ இங்க பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சர்ச்சுக்கு முன்னுக்கு வந்துட்டோம். இப்போ இதுதான் வந்து கச்சதீவு அந்தோணியர் ஆலயம். இன்னும் வந்து கொடியேற்றையில் பாருங்க, கொடி கம்பம் எல்லாமே இதில் வைக்கப்பட்டிருக்கு. இனித்தான் கொடியேற்றுவாங்க. இந்த இந்த கம்பத்தை அதில் தான் வந்து ஏற்றி கொடியேற்றுவாங்க. அதில் நாங்கள் பார்க்கலாம். அந்தோணியர் கோயில் இதுதான் பாருங்க, இப்படி தான் இருக்கு. சரிதானே? நாங்கள் உள்ளுக்கு வந்து உங்களுக்கு காட்டுறோம். நான் பிறகு இப்படி சுற்றி பார்ப்போம். முதல்ல வாங்க. பாருங்க, அந்த பக்தர்கள் எல்லாமே இப்படி தான் வந்திருந்து இருப்பினம், சாப்பிடுவினம், எல்லாம் செய்வினம். சொல்லுங்க.
இதெல்லாம் அப்படியே கடற்கரை போவோம், போங்க வாங்க.
ம் இங்கே பாருங்க, இப்போ இந்த பகுதியில் மட்டும்தான் கொஞ்சம் பக்கம் இல்லாமல் இருக்குது பாருங்க, மரம் இருக்கிறபடியால். இதில் வந்து வேலைக்கு வந்து இடம் பிடிக்கணும். இடம் தான் முக்கியமான பிரச்சனையே இங்கே. ஏன்னு சொன்னால் இப்போ இந்த முறை வந்து இரண்டு பக்கத்துலேருந்து மக்கள் வர்றதால வந்து பயங்கர க்ரௌடாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இங்கே பாருங்க, அந்த இருக்குது. அந்த நேரத்துக்கு இதில் தான் வந்து தீபங்கள் எல்லாமே இதில் தான் கொளுத்தப்படுறது. மெழுகுதிரியாக இருந்தாலும் சரி, தீபமாக இருந்தாலும் சரி, அந்த நேருக்கு இதில் தான் வந்து கொளுத்தப்படுறது. பார்த்தீங்களா, அப்படி இருக்குது. அப்படி நான் சுற்றி காட்டட்டா இருக்கா கோயில் இருக்கா? அப்படியே வாங்க, நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். சரிதானே? பயங்கர வக்கையாக இருக்காப்பா. ஆ அண்ணா பாருங்க, பயங்கர வக்கையாக இருக்குது. இதுதான் வந்து அந்தோனியர் கோயில். ஒரு சின்ன கோயில், ஆனால் புதுமையான அந்தோனியர். இங்கே பாருங்க, இப்படித்தான் இருக்கு. இங்கே இது வந்து பின் கடற்கரை. இந்த கடற்கரையில் நாங்கள் குளிக்கலாம். இப்போ நான் உள்ளே கொண்டே காட்டுறோம்பாங்க. சரியா? அந்தோனியரை வந்து நாங்கள் முதல் முதலாக அவரை கும்பிட்டுட்டு அடுத்ததை தொடங்குவோம். சரிதானே? இப்போ வந்து செருப்பை கழட்டிட்டு அப்பா எப்படி அந்தோனியர் கோயில் இதான் வந்து அந்தோனியர் கோயில். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இப்போ அப்பா பாருங்க, உண்மையில ஒரு அமைதியாக இருக்குது இந்த இடம். பார்த்தீங்களா? இது வந்து அந்த ஃபாதர் மேரிட்ட ஆடைகள் எல்லாம் இருக்குது. அந்தோனியர் இப்போ அந்தோனியருக்கு தான் இருக்குது. இப்போ கொடியேறி திருவிழா நடக்கும். அப்போக்கு நான் வந்து உங்களுக்கு முழுமையாக காட்டுறேன். இப்போ வந்து நான் சும்மா அப்படி இருக்கா சுற்றி இருக்கா காட்டுறேன். இப்போ ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா தானே நாங்கள் வாரினாங்க. இப்போ எப்படி இருக்குது இந்த வருஷம் வந்து எப்படி இருக்கிறார் அந்தோனியர்ன்றதை தான் நாங்கள் இதில் பார்க்குறோம். சரிதான், இங்கே பாருங்க. இந்த பின்பகுதி கடலில் வந்து நாங்கள் குளிக்கலாம், இரவு குளிக்கலாம். இப்போலாம் இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேத்திக்கு தேவையான பொருட்கள், மெழுகு திரிகள், மாலைகள், படங்கள் அப்படியானது எல்லாமே இதில் பெற்றுக்கொள்ளலாம். நாங்கள் கிட்ட போய் பார்ப்போம். பாருங்க, மாலை, அந்தோனியிட்ட ஃபோட்டோஸ், அவருடைய கொடி, மோதிரங்கள் அப்படியான எல்லாமே நாங்கள் இதில் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, பாருங்க,
அன்பார்ந்த பக்தர்களே,
இது பாருங்க,
கொடிமரத்திலே கட்டக்கூடிய புனிதரின் உருவம் தாங்கிய கொடிகள், மெழுகுவர்த்திகள், புனித நீர், ஆசீர்வதிக்கப்பட்ட எண்ணெய், நேர்த்தி பொருட்கள், இன்றும் நாளையும் திருவழிபாட்டில் பயன்படுத்தப்படுகின்ற புனிதரின் செபங்கள் அடங்கிய புத்தகங்கள், புனிதரின் உருவம் தாங்கிய படங்கள் மற்றும் புனித பொருட்கள் என்பன ஆசீர்வதித்து ஆலயத்தின் பின்புறமாக உள்ள கர்ம பீடத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன.
பார்த்தீங்களா? இந்த பகுதியில் கொடியல் கொடியல் வாங்குற கடையில் இதில் இருக்கு பாருங்க.
அவற்றை நீங்கள் பெற்றுக் கொள்ளலாம். திருத்தலத்தினுடைய பராமரிப்புக்காகவும் திருவழிபாட்டுக்காகவும் பல தேவைப்பாடுகள் காணப்படுகின்றன. அவற்றை நிவர்த்தி செய்ய விரும்புகின்ற புனிதரின் பக்தர்களாகிய நீங்கள் இத்திருத்தல பரிபாலகரையோ அல்லது கர்ம பீடத்தினையோ நாட முடியும்.
எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இந்த இடத்துல வந்து அந்த அந்தோனியருக்கான பெருவிழா வந்து திருப்பலி ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்த இடத்துல நடைபெறும். சரியாக நாலு மணிக்கு நடைபெறும். சரிதானே? அந்தோனியர் முன்னுக்கு இருக்கிற இவரை பாருங்க, அந்தோனியர் இருக்கிற முன்னுக்கு. ஓகே தானே? இஞ்சாலெல்லாம் வந்த பக்தர்கள் இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. பாருங்க, இதுதான் வந்து எங்கட கொ கச்சதீவு அந்தோனியர் ஆலயம்.
வலது புறத்திலே வந்து சந்தித்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறார் ஃபாதர் அசோக்.
நாலு மணிக்கு தான் பார்த்தீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக வந்து கொடியேற்றம் நடைபெறும். நாலு மணிக்கு நாங்கள் மிக மிச்சம் மிகுதி காணொலி எல்லாம் போடுவோம். என்ன
ஆகவே நீங்கள் எங்கிருந்தாலும் வந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள்.
இப்போ கொஞ்சம் கதைப்போமா? கதைப்போம்
இப்ப சரி வராடா.
இல்லையா? ஓ
எல்லாரும் கூட கழுத்து விழுந்து வந்திருக்காங்க. சரியா?
ஓ
நீங்க அதுக்குள்ள போயிட்டு அதை போட்டி அதான்டா என்ன அவங்கள என்ன என்ன செய்யறது?
அப்போ செய்ய மாட்டாங்களா?
ஏன் இப்போ கொஞ்சம் தலை ஆறு லட்சம்
அப்போ வாங்க அதில் போய் சாப்பிடுவோம் முதல்ல. சாப்பிடாட்டி சாப்பாடு முடிஞ்சிடும்.
அதையும் அதில் எடுங்க.
ஓ,
நீங்களும் கதைங்க.
ஆ, நீங்கள் எங்கே
நாங்க இங்க நாங்க இப்ப வந்து
நாங்கள் தமிழ்நாடு ராமேஸ்வரத்துலேருந்து வந்திருக்கிறோம்.
ராமேஸ்வரத்தில்.
நீங்கள்
ஓ ராமே
நாங்கள் வந்து மெடிக்கல இருந்து வந்திருக்கோம்.
மட்டக்களப்பு. நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து வந்து நாங்கள்.
அப்போ ரெண்டும் ஒரே- ஒரே ஊரில் தான், இடம்தான் வித்தியாசம், அவ்வளோதான்.
ம் ஆ இடம்தான் வடக்கு கிழக்கு, அவ்வளோதான்.
வடக்கு கிழக்கு. நீங்களும்
ம்
ஆனால்
தமிழ், நாங்களும் தமிழ். உங்களோட ரத்தம் சிவப்பு
எப்போ எப்போ வந்து நீங்கள் இங்கே?
இங்கே நாங்கள் இப்போ வந்து நாங்கள் ஓ நாங்கள் இரவு வழிக்கிட்ட ஏழு
அப்படியா?
இல்ல.
மணிக்கு வந்து இப்போ தான் வந்து இறங்கி இருக்கிறோம்.
ம் நன்றி. என்ன நன்றி, சந்தோஷம்.
நன்றி நன்றி நன்றி.
உங்களை பேர்?
நேசராஜா.
நேசராசா ஐயா, நன்றி.